சார், தொண்டெல்லாம் கரகரன்னு இருக்குது, உடம்பே ஒரே டயர்டாக இருக்குது.
திப்பிலி, மிளகு, இஞ்சி பூரா கலந்த ஒரு பால் குடிச்சிங்கன்னா 12 மணி நேரத்தில் உடம்பு அப்படியே அப்படி ஆயிருண்ணே.
கால் பால் 650 mg இப்படி எடுத்து இப்படி போட்டால் ஹாஃப் அன் ஹவரில் சரியாயிடும். வரட்டா?
ஊரார் ஒதுக்கி வச்ச ஓவியம்.
சார், மூலிகை வேணும் சார்.
ஆஹா, மக்கள்லாம் இப்படி தான் சார் இருக்கணும். என்ன மூலிகை சார் வேணும்?
கொடுங்க. சித்தா டாக்டர் எல்லாம் நம்பவே முடியறதில்ல மாப்ள.
ஆமாங்க மாமா, எங்களை நம்பாதீங்க. தீரன் அதிகாரம் படம் பார்த்தீங்களா?
பார்த்தனே.
அந்த படம் ஷூட்டிங் முடிச்சுட்டு பீகார் போக காசு இல்லாமல் பூரா பயலுகளை ஆதிவாசி பாதிவாசி ஸ்டைலில் வித்துட்டு இருப்பானுங்க, அவனுங்களை நம்பு. அப்புறம் இந்த சீனா ஜப்பான் எவனாச்சும் வந்து முயல் ரத்தத்தை எடுத்து 3 நாட்கள் ஊற வைத்து அப்படின்னு ஏதாச்சும் கொடுப்பேன், அவனுங்களையும் நம்பு. டேய், நாங்களே அனாட்டமி பிசியாலஜி மைக்ரோ பயாலஜின்னு படிச்சுதான்.